இந்த முறை நான் ஒரு வித்தியாசமான ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். தமிழ் கட்சி தமிழர்களுடைய கூட்டணி ஒன்று சேர வேண்டும். பெரும் தலைவர்களால் தந்த செல்வா ஈ பொன்னம்பலம் போன்றவர்கள் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு மட்டுமில்லை, நாடு உருப்பட வேண்டும் என்றால் தமிழர் விடுதலை கூட்டணி மீண்டும் தலைக்க வேண்டும்.
தேர்தல் நீதியாக நடக்க வேண்டும். இதுவரை நீதியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
வெற்றி வாய்ப்புகள்.
அது மக்கள்தான் தீர்மானிக்க வேணும்.
நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலே கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி என்கிற 3 பிரதேச சபைகளிலும் 40 வட்டாரங்களையும் வென்று எங்களுடைய மக்களுக்கான ஆணையோடு, கிளிநொச்சி மாவட்ட மக்கள் எங்களுக்கு தருகின்ற ஆணையோடு நாங்கள் இந்த மாவட்டத்திலே ஒரு நேர்மையான கண்ணியம் மிக்க அறத்தோடு சேர்ந்த அரசியலையும் அபிவிருத்தி பணிகளையும் மிகவும் நேர்மைத்தன்மையோடு ஆற்றுவோம் என்ற அந்த எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம்.
இன்று உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் காலையிலே 7 மணிக்கு குடத்தனையிலே வாக்களித்திருக்கிறேன். அனைவரும் தங்களுடைய வாக்குரிமையை உபயோகிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
உடனடியாக அனைத்து தமிழ் மக்களும் ஒற்றுமைப்பட வேண்டும்.
வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல்.